அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் பதினாறாம் தேதி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு சஷ்டி திதி. மகம் நட்சத்திரம் பகல் பதினோரு மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு பூரம் நட்சத்திரம். இனி பன்னிரண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள்தான் இன்று. பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும் பிள்ளைகளால் பெருமை அடையும் நாளாகவும் இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் ஆதரவு உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கலாம். இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் அற்புத நாளாக இருக்கு. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாளுங்க இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் ஓய்வும் கிடைக்கும் நாளாக இன்றைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் சாதகமற்ற நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க அற்புத நாளுங்க இன்னைக்கு. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும், இன்னும் சிலருக்கு பிள்ளைகளால் சங்கடங்களும் தொல்லைகளும் வரும் நாளாகவும் இருப்பதால் கவனம் தேவை. சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கூடும் நாளாகவும் பொருளாதார மேன்மை உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஆஹ் மறதி தடுமாற்றம் சிலருக்கு இருக்கும் ஆகையால் வேலையில் கவனம் தேவை. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க நல்ல நாள் தாங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். மிதுனம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு பிரயாணங்களினால் நன்மைகளும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு மண்மனை, வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை தரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்குங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க நல்ல நாளுங்க இன்று.
கடகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவுகளும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கைகளும் உள்ள நாளாகவும் இருக்குங்க இன்னைக்கு. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்பும் பொருள் வரவும் உள்ள நல்ல நாளுங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புதமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இருக்கும் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, புத்துணர்ச்சி உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு தன்னம்பிக்கையும் தோற்ற பொலிவும் கூடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குது. எதிலும் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளாலும் பெருமை அடையும் நாளாகவும் தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளுங்க இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் தனித்தன்மை வெளிப்படும் நாளாகவும் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னி லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு மறதி தடுமாற்றம் இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவமனை செலவுகளும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத செலவுகளும் இன்று இருக்கலாம். காதலர்கள் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடும் நாளாகவே இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு சோம்பலும் தடுமாற்றமும் உள்ளதால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் பராமரிப்பு செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நாளாகவே இன்றும் இருக்கிறது. துலாம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாளுங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதரவும் ஆதாயமும் உள்ள நல்ல நாளுங்க. ஒரு சிலருக்கு பிரயாணங்களின் மூலம் நன்மையும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளின் மூலம் அனுகூலமும் உள்ள அற்புத நாள் இன்று. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் நன்மையில் முடியும் நல்ல நாள் தாங்க. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள நல்ல நாள் இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல லாபங்கள் உள்ள அற்புத நாள் இன்று.
விருச்சிகம் லக்ன அன்பர்களே, கூடுதல் பொறுப்புகளும் செயல்திறன் உள்ள நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்து விடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவும் பொருளாதார மேன்மையும் உள்ள அற்புத நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பும் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மையும் உள்ள அற்புத நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் கூடும் நாளாகவே இன்று இருக்கும். தனுசு லக்ன அன்பர்களே, பெயர் புகழ் அந்தஸ்து கூடும் நாளாக இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமையும் தந்தையின் ஆதரவும் இருக்கும் அற்புதமான நாள் இன்னைக்கு. சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்களும் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள், முக்கியமாக மறுமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது அனுகூலமிக்க அற்புத நாளுங்க. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள். பணியில் இருப்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கும். நிர்வாக ஆதரவும் ஒண்ணு பெருசா இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு ஆஹ் நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகரம் லக்ன அன்பர்களே, பதற்றம், மறதி, தடுமாற்றம் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகள் மற்றும் தந்தையாருடன் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கும். வாகனம் மற்றும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவை. கை இருப்பு, கை பொருள்களையும் பத்திரமாக கையாள வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை இன்னைக்கு தவிர்த்திருங்க. ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கும். காதலர்கள் சந்திப்பதை இன்று அறவே தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமையும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளுங்க இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாளுங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் நன்மைகள் நடக்கும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு புது அறிமுகங்களும் எதிர்பார்த்திருந்த இடங்களிலிருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. காதலிப்பவர்களுக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் அற்புதமான நாளுங்க இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஆர்டர்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புத நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மையுள்ள அற்புத நாள் இன்று.
மீனம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் பேச்சிலும் செயல்பாடுகளிலும் சற்று நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு சலிப்பும் சங்கடமும் உள்ள நாளாகவே இன்று இருக்கும். வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் உபாதைகளும் புது கடன்படும் அமைப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு நன்மை தரும் நல்ல நாளுங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாள் இன்று. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்திருந்த கடன் உதவிகளும் கிடைக்கும் நல்ல நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்று இருக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.